வாழ்க பாரதம். நான் அமுதா திருச்செல்வன், தேனியிலிருந்து. பதவி விலகுவாரா ஸ்டாலின்? இந்த கேள்வியை திடீர்னு ஏன் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி தமிழக மக்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸாக இருக்கும். ஸ்டாலின் முதலமைச்சராக பதவி இருக்கும் பொழுது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி பார்வையில் இருக்குது, என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, முற்றிலும் போதை கலாச்சாரம் ஒழிக்கப்படும், குற்றங்கள் தடுக்கப்பட்டால் மிக கடுமையாக இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் சொன்னார். ஆனால் அதை சொன்ன மாதிரிலாம் செய்யலை. போன சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் கள்ளச்சாராய பலி. இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் நூற்றி முப்பதுக்கு நபருக்கு மேலே வந்து கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு முப்பத்தி ரெண்டு நபர்களுக்கு மேலே உயிர் பலி கொடுத்துருக்காங்க. தமிழக மக்கள் ஸ்டாலினுடைய விடியா அரசுக்கு பாராளுமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பதுக்கு கொடுத்ததற்கு அவருடைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பரிசாக பொதுமக்களுக்கு கொடுத்தது இந்த கள்ளச்சாராயத்தினுடைய உயிர் பலி தான். இதுக்கு ஸ்டாலின் பொறுப்பேற்று பதவி விலகணும். சென்ற முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது பாத்ரூம்ல தண்ணி வரணும்னா கூட ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலகுன்னு சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு உயிர் பலி முப்பத்தி இரண்டுக்கு மேலே இன்னும் தாண்டுன்னு சொல்லிட்டு சிலர் அச்சப்படுறாங்க. இதுக்கெல்லாம் அவர் என்ன சொல்ல போறாரு? அவருக்கு என்ன அப்படின்னா, இங்கே திராவிடம்ங்கிற ஒரு இல்லாத ஒரு கலாச்சார சீர்கேட்டை புகுத்தி இந்து மதத்தை அழிக்கிறதுல தான் அவர் துடியா இருக்கிறாரே தவிர ஒழிக்க முடியாத நீட்டை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பையன் ஒரு பக்கம். கனிமொழி அக்காவிட்ட ஒரு சில கேள்விகள். கனிமொழி அக்கா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கனிமொழி அக்கா ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. தமிழகத்தில் வந்து விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது, அதுக்கு காரணம் எல்லாம் டாஸ்மாக் தான் அப்படின்னு. இப்போ எப்படிக்கா இந்த முப்பத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இறந்துட்டாங்க, அப்போ அவங்களுடைய மனைவிகள்லாம் விதவைகளா இல்லையா? இதெல்லாம் வந்து எந்த மாதிரி அப்படி இருந்தும் உங்களை தூத்துக்குடி மக்கள் வந்து திரும்பவும் வாக்களித்து வெற்றி பெற செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஏதோ இவிஎம் மிஷின் மேலே தான் கோளாறு. ஏன்னா நீங்கள் தான் அடிக்கடி சொல்லுவீங்க, உங்கள் கட்சிக்காரவங்க தான் சொல்லுவாங்க இவிஎம் மிஷினில் தான் ஏதோ கோளாறு அப்படின்னு. அப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதுக்கும் இவிஎம் மிஷின் தான். அதெல்லாம் விடுங்க. உங்கள் அண்ணனை இந்த முப்பத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி உயிர் பலி எடுத்ததுக்கு தார்மீக பொறுப்பேற்று நீங்கள் சொல்லுங்கள், விதவைகள் அதிகரிச்சிட்டாங்க, அதனால மு க ஸ்டாலின் அண்ணா நீங்கள் பதவி விலகிருங்க அப்படின்னு. தயவு செஞ்சு மு க ஸ்டாலின்.